Sivanai thedi அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்கக்கூடிய நாயன்மார் அறுபத்தி மூன்று நாயன்மார்களிலே உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் என்பதற்கு உதாரணமாக வாழ்ந்து காண்பித்த தொண்டை நாட்டிலே திருநின்ற ஊரிலே மறையவர் குலத்திலே அவதாரம் செய்த பூசலார் நாயனார். ஒரு அற்புதமான சிவபக்தர். சிவனடியார்கள் அவர்கிட்ட வந்து எனக்கு ஒரு உதவின்னு கேட்டால் போதும், ஓடோடி வந்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அற்புத ஒரு சிவனடியாராக வாழ்ந்து வருகிறார் பூசலார் நாயனார். நமக்கு எல்லோருக்கும் இருக்கிற மாதிரி ஒரு பெரிய ஆசை அவருக்குள்ளே இருந்தது. அது என்னன்னா, நான் நித்தம் நித்தம் வணங்குகின்ற என் தெய்வத்திற்கு ஒரு ஆலயம் அமைக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை. ஆனால் சிவபெருமானுடைய திருவிளையாடல் எத்தகையது? குணம் இருக்கும் இடத்தில் பணம் இருப்பதில்லை. அதுபோல பூசலார் நாயனாரிடம் போதிய பொருளாதார வசதி இல்லை. நிறைய பேர்கிட்ட கேட்குறாரு, எங்கு கேட்டும் தேடியும் பொருளாதாரம் கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் காஞ்சியிலே காடவ மன்னன் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மன்னன் மிகப்பெரிய சிவன் ஆலயம் கட்டி கொண்டிருக்கிறான். அது ஒரு புறம் போய்கிட்டு இருக்குது, அதை அப்படியே விடுங்க. பூசலார் நாயனார் நம்மளால் பணம் இல்லையே, நம்மளால் கட்ட முடியலையே, நம்ம எப்படி இறைவனுக்கு ஆலயம் அமைப்பது என்பதை நினச்சிக்கிட்டே ரொம்ப கவலையாக ஒவ்வொரு நாளும் அவருக்கு போயிட்டுருக்கு. அப்போ தான் யோசிக்கிறார், பணம் இல்லை என்றால் என்ன, நம்மிடம் மனம் இருக்கிறது, நாம் மனதிற்குள்ளே ஒரு ஆலயம் அமைக்கலாமே என்று ஒரு அற்புதமான இடத்தை தேர்வு செய்கிறார். இது எல்லாமே மனசுக்குள்ளே நடக்குது. ஒரு நாள் எல்லா சிவ அடியார்களையும் அழைத்து அந்த இடத்திலே பூமி பூஜை ஏற்பாடு செய்கிறார். அது நிறைவடைந்தவுடன் மறுநாள் கடகால் போடுறாருங்க, அதாவது அடித்தளம் அமைக்கிறார். பிறகு சுவர் எழுப்புகிறார், தூண்கள் அமைக்கிறார், வானுளவு உயர்ந்த ஒரு பெரிய கோபுரம் அமைக்கிறார். அந்த ஆலயம் முழுவதிலும் சுற்றி அற்புதமான சிற்பங்களை வடிவமைக்கிறார். இப்படி ஒரு வழியா அந்த பிரம்மாண்டமான கோவில் மனதிற்குள்ளேயே நிறைவு பெறுகிறது. இது இருவருக்கு மட்டும் தெரிந்த ரகசியம். ஒன்று பூசலார் நாயனார், மற்றொன்று சிவபெருமான். இப்போ அந்த ஆலயத்தில் பெருமான பிரதிஷ்டம் செய்து ஒரு மிகப்பெரிய குடமுழுக்கு நடத்த வேண்டும். அதற்கான தேதியை பூசலார் நாயனார் குறித்து விட்டார். இதில் என்ன ஒரு வியப்புனா, அதே தேதியைத்தான் காஞ்சியிலே காடவ மன்னன் கட்டிய கோவிலிலும் அவனும் குறித்து வைத்திருக்கிறான். இப்போ ஒரே தேதியில் இரண்டு கோவில், ஒன்று புற வாழ்வில் புற உலகில் இருக்கக்கூடிய கட்டிடக்கலை சார்ந்த கோவில், மற்றொன்று உண்மையான பக்தியில் மனதில் பூசலார் நாயனார் எழுப்பிய கோவில். மன்னன் மிகுந்த மகிழ்ச்சியோடு, ஆகா எம்பெருமான் சிவனுக்கு பெரிய ஆலயம் அமைத்து விட்டேன், அந்த மகிழ்ச்சியில உறங்குறான். உறக்கத்திலே கனவிலே எம்பெருமான் சிவன் கருணையின் கடல் தோன்றுகிறான். மன்னா, நீ அற்புதமான கோவில் கட்டியிருக்கிறாய், இருந்த போதிலும் நாளை குடமுழுக்கு தேதியில் என்னால் அங்கு எழுந்தருளி அருள் செய்ய முடியாது. ஏனென்றால் திருநின்ற ஊரிலே என் பக்தன் கட்டிய கோவிலில்தான் நாளை நான் எழுந்தருள இருக்கிறேன். அதனால் உன்னுடைய அந்த தேதியை, குடமுழுக்கு தேதியை மாற்றி வைத்துவிடு. பூசலார் நாயனாரின் பக்திக்கு நான் அடிமை என்று சொல்லிவிட்டு பெருமான் மறைந்து விடுகிறார். உடனே உறக்கத்திலிருந்து எழுந்த நம்முடைய மாமன்னன் மறுநாள் திருநின்ற ஊர் சென்று அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்கள்கிட்டையும் கேட்குறான், யார் அவர் பூசலார் நாயனார், இங்கு பெரிய ஆலயம் கட்டி இருக்கிறாரே என்று கேட்டபொழுது, அப்படியா, அப்படி ஒன்றும் எங்கள் ஊரில் கோவில் கட்டலைங்க, அவர் வீடு அங்கே இருக்குது, நீங்கள் போய் அவர்கிட்ட கேளுங்கன்னு மக்கள் சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறான் மன்னன், பூசலார் நாயனாரை நேரில் சந்தித்து, ஐயா பெரிய ஆலயம் அமைத்திருக்கிறீர் போலும், அங்குதான் இறைவன் எழுந்தருளுவான் என்று என் கனவிலே சொல்லியிருக்கிறான். எனது குடமுழுக்கு தேதியை நான் கட்டிய கோவிலுக்கு நான் அமைத்த குடமுழுக்கு தேதியை மாற்றி வைக்க சொல்லியிருக்கிறான். உங்கள் ஆலயத்தை நான் பார்வையிட வேண்டும், இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று மன்னன் நிற்கிறான். பூசலார் நாயனார் சொல்கிறார், மன்னா, உன்னிடம் இருப்பது போல பெரிய பொருளாதாரம் என்னிடம் இல்லை. எனவே என் மனதிற்குள் எண்ணத்தின் மூலமாக ஒரு மானத கோவிலை நான் கட்டினேன். அந்த கோவில் என் மனதில் இருக்கிறது என்று சொல்லிய மாத்திரத்தில் அந்த மாமன்னன் அந்த அடியாருடைய அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒப்பற்ற நாயன்மாராக இருந்த அவருடைய திருவடியிலே வீழ்ந்து வணங்குகிறான் என்றால் இறைவன் எதிர்பார்ப்பது உண்மையான மெய்பக்தி மட்டுமே என்பதை உணர்த்தியதுதான் இந்த வரலாறு. அதனால் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இறைவனுடைய ஆலயத்திற்கு நம்மால் திருப்பணிக்கு உதவ முடியவில்லை, நம்மால் ஒரு ஆலயம் கட்ட முடியவில்லை என்ற ஆதங்கத்தை எல்லாம் தள்ளி வைத்துவிட்டு உண்மையான பக்தியை உங்கள் மெய்யிலே மனதிலே வையுங்கள். பெருமான் உங்கள் உள்ளத்தில் குடிகொள்வார் என்பதை பூசலார் நாயனாரின் வரலாற்றின் மூலமாக சிவபெருமான் இந்த உலகத்திற்கு நமக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. மீண்டும் ஒரு அற்புதமான ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். இது உங்கள் Sivanai thedi. நன்றி, வணக்கம்.